அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய முனைவர் குழந்தைசாமி அவர்களே, திரு பொன்முடி சுப்பையன் அவர்களே, திரு நாராயணதாஸ் அவர்களே, என்னை அதிகமாக இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் அழைத்து வருகின்ற திரு சண்முகம் அவர்களே, இங்கு அமர்ந்திருக்கின்ற சகோதரிகளே, சகோதரர்களே, நான் இங்கு இருக்கின்ற உங்களையெல்லாம் விட தமிழ் அறிவில ரொம்ப குறைந்தவன், பெரிய புலவன் அல்ல நான். எனக்கு அதிகமாக சங்ககால தமிழ் நூல்களை நான் படித்தவன் அல்ல. இருந்தாலும் எனக்கு நான் வேறு வெளி இடங்களுக்கெல்லாம் செல்வதில்லை. இப்பொழுது இந்த குழந்தை சாமி எப்படியாவது வந்தாக வேண்டும் நான். ஏனென்றால் நான் துணைவேந்தராக இருக்கும் பொழுது ஓராண்டு பதிவாளராக இருந்தார். மிக சிறப்பாக பணியாற்றினார். அவர் பணியாற்றியதையெல்லாம் பின்தொடர்ந்து நான் துணைவேந்தராக இருந்த மற்ற 2 ஆண்டுகள் வந்தவர்களுக்கெல்லாம் அது ஒரு பாடமாக இருந்தது. அந்த மாதிரி பணியாற்றினார்கள் குழந்தைசாமி அவர்கள். ரொம்ப நடுநிலையில் நின்று யாரும் சாராது சரியாக துணைவேந்தருக்கு விஷயங்களை சொல்லி நடத்தினார்கள். அந்த ஓராண்டை நான் இன்னும் நினைவில் வைத்திருக்கிறேன். ஏனென்றால் அது ரொம்ப முக்கியமான ஆண்டு. மற்றவர்களெல்லாம் அதை பின்பற்றினார்கள். ஆகவே நான் அவர்கள் அழைக்கும் பொழுது வராமல் இருக்கக்கூடாது என்பதற்காக இங்கு வந்தேன். என்னுடைய வாழ்க்கையில் முதல் ஒரு 35 வருடம் நான் கோபி அவர்களை விட இன்னும் வாலிபன் மாதிரி இருப்பேன். ஆனால் என்னை போன்றவர் வேலை செய்திருந்தால் இருக்க முடியாது. முதல் 35 வருடம் வரை வினோபாடிகளுடைய பூமிதான யாத்திரையில சர்வோதய ஊழியனாக சுற்றித் திரிந்தேன். காந்தியடிகள் கருத்துக்களை எல்லாம் பரவி கொண்டு கல்லூரிகளில் மற்ற இடங்களில். ஆக இப்படி 10 ஆண்டுகளுக்கு பக்கமாக நாகாலாந்து வரை எல்லா இடங்களுக்கும் போய் கொண்டிருந்தேன். அதனால் நடை யாத்திரை, வாகன யாத்திரை நான் தளர்ந்து விட்டது. அதனால் இந்த 91வது வயதில் கூட என்னுடைய கையை பிடித்து நீங்கள் அழைத்து கொண்டு போக வேண்டியிருக்கின்றது.
ஆகவே அதுதான் ரொம்ப காரணம். இப்பொழுது நான் அதிகம் படிப்பதில்லை. நான் எழுதிய என்னுடைய அனுபவங்களை எழுதிய நூல் என்னுடைய தமிழில் இருக்கிறது. அது இப்பொழுது தீர்ந்துவிட்டது. என்னுடைய பயனுள்ள நாட்கள் இது ஆங்கிலத்தில் இருக்கிறது, ரெண்டு இருக்கிறது. அது my meaningful years, அப்புறம் ப்ரமோட்டிங் பீஸ்ஃபுல் சொசைட்டி. இது என்னுடைய கட்டுரைகள் இதெல்லாம் வந்தது இருக்குது, அது வீட்டில் இருக்கிறது. இப்பொழுது நான் அதிகமாக மற்றவர்கள் புகழ்வதையோ இதையெல்லாம் கேட்க விரும்புவதில்லை. நான் இறைவனுடைய பெயரை சொல்வதை தவிர வேறு எதையும் சொல்வதில்லை. மார்க்கண்டேயருக்கு சிவபக்தன், அதனால் சிவாய நம என்று சொல்வதை தவிர அதை சொல்ல சொல்ல நமக்கு வேறு பேர்களெல்லாம் மறந்து போகின்றது. இங்கே இருக்கிற முகங்கள்லாம் பார்த்த முகங்கள் தான், ஆனால் உடனே பேர் ஞாபகம் வருவதில்லை. ஆகவே அதனாலே என்னை நீங்கள் மன்னிக்க வேண்டும். உங்களுடைய பெயர்களை எல்லாம் மறந்துவிட்டேன் என்பதற்காக மன்னிக்க வேண்டும். நான் 2 நூல்கள் கொடுத்தார்கள். படிக்காமல் இருக்கக்கூடாது என்று ரொம்ப நாட்களுக்கு பின்னாலே நான் முழுக்க படித்த புத்தகம் இந்த 2 தான். மற்றதெல்லாம் சங்ககால தமிழ் சமுதாயம் படித்தேன். பாருங்கள், சேர சோழ பாண்டியர்கள் குறுநில மன்னர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்ததை மறந்து விடுங்கள், அது நமக்கு வழிகாட்டாது. ஆனால் அவர் காலத்திலே வாழ்ந்த சான்றோர்கள், புலவர்கள், அவர்கள் சொன்னதுதான் இன்றைக்கும் நடக்கிறது. கணியன் பூங்குன்றனார் என்று யார் சொல்ல முடியும்? யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறரற வாரா, யார் சொல்ல முடியும்? நாம் நினைத்துக் கொண்டிருப்போம். ஆகவேதான் நாம் அவர்கள் சொல்லுவது இன்றைக்கு அதுதான் வேண்டும் நமக்கு. யாதும் ஊரே யாவரும் கேளீர். நான் அடிக்கடி நினைப்பது உண்டு, பாரதி பூங்குன்றனாரை விட ஒருபடி மேலே போய்விட்டார். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை. என்ன பெரிய. ஆகவே நம்முடைய தமிழ் சமுதாயத்தில் இத்தகைய கருத்துக்கள் தோன்றியிருக்கின்றன. ஆகவேதான் அதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதை தனி மனிதன் அவனுக்கு இருக்க வேண்டிய ஒழுக்கம் இருக்க சங்ககால தமிழ் சமுதாயத்தில் இருந்தது.
சத்தியம் இருந்தது, பொய் சொல்லாமல் இருந்தார்கள், நட்புக்கு பாத்திரமாக நடந்து கொண்டார்கள், மற்றவர்களுக்கு உதவியாக இருந்தார்கள். இதெல்லாம் இருந்தது. தனி மனித பண்புகள் இருக்கிறதே, அது சங்ககால தமிழர்களிடத்தில் இருந்தது. அந்த தனி மனித பண்புகள் இன்றைக்கு மறைந்து விட்டன. அதுதான் ரொம்ப இந்த கோடங்கி கோமான் புத்தகத்தில் குழந்தைசாமி அவர்கள் அழகாக சொல்லியிருக்கிறார். எப்படி இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி அவர்கள் நல்ல கொள்கைகளை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு அதில் அவருடைய குமரேசன் என்கின்ற ஒரு பாத்திரம் வருகிறது. ரொம்ப நல்லா ரசித்தேன் நான் குழந்தைசாமி அந்த பாடலை, அந்த பாத்திரத்தை. குமரேசன் கடைசியில் வேறொரு சாதி இல்லை, ஒரு நல்ல பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இருவரும் அந்த கிராமத்துக்கு போனார்கள், விவசாயம் செய்தார்கள், சம்பாதித்தார்கள். அதே சமயத்தில் பொது தொண்டும் செய்தார்கள். அப்படி செய்து கொண்டிருக்கின்ற மாதிரி இளைஞர்கள் வருங்காலத்தில் இருக்க வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் குமரேசனை பின்பற்ற வேண்டும் என்கிற மாதிரி அது இருந்தது. அதை நான் படிக்கும்போது நல்ல நூல் எழுதியிருக்கிறார், அது எனக்கு பிடித்தது. அதே மாதிரி சங்ககால தமிழ் சமுதாயத்தில் இருக்கிற கட்டுரைகள், அதில் கணியன் பூங்குன்றனார் பாருங்கள், எல்லா புலவர்களுமே எச்சரித்திருக்கிறார்கள். சேர சோழ பாண்டிய மன்னர்களை எச்சரித்திருக்கிறார்கள். நீ செய்வது தவறு என்று சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு அஞ்சி நடந்திருக்கிறார்கள் பல பேர். அதை பார்க்கிறோம் நாம். அந்த காலத்தில் குடியோச்சி கோலோச்சிய மன்னர்கள், குடி மக்கள் சொல்லுகின்றபடி நடந்த அரசர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு இருக்கின்ற ஜனநாயகம் தோற்று போய்விடும். இன்றைக்கு இருக்கின்ற அரசியலெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அந்த அப்படிப்பட்ட அரசனிடத்தில். அப்படி குடிகளை தள்ளி ஆட்சி செய்த அரசர்களும் இருக்கிறார்கள், குடிமக்களை தள்ளி ஒரு அதையும் சொல்லுகின்றார்கள். ஆகவே சங்ககால இந்த தமிழ் சமுதாயம் இந்த நூல் இருக்கிறதே, அந்த வகையில் அது ரொம்ப முக்கியமானது. நாம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி தனி மனித பண்புகள், சமுதாயம் மொத்தமாக இருக்க வேண்டிய பண்புகள், இவற்றையெல்லாம் மிக தெளிவாக அதில் சொல்லியிருக்கிறார்கள் அந்த கட்டுரைகளில். அதனால் சில கட்டுரைகளை தேவையில்லை நமக்கு, ஆனால் மற்றதெல்லாம் ரொம்ப தேவை நமக்கு. அதை படித்த உடனே நான் அதில் எழுதியிருக்கிறேன். அந்த நான் ஒவ்வொரு குறிப்பும் தேதி போட்டு நேரத்தை போட்டும் எழுதியிருப்பேன் நான் சிலது பார்த்ததில். ஆகவே அப்படி சிறந்த நூல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அதனுடைய துணை ஆசிரியர் அவரும் சிறந்த, அவர்களெல்லாம் சிறந்த தமிழ் நூல்களை படித்து கற்று கலித்தொகை, பத்துப்பாட்டு, பரிபாடல் இதிலிருந்து வருகின்ற செய்திகளை எல்லாம் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவேதான் அவர்களுக்கு நான் என்னுடைய இதயம் நிறைந்த நன்றியை அந்த இரண்டு ஆசிரியர்களுக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையில் நாம் இந்த நூல்கள் மிக முக்கியமானது. இதை நாம் நன்றாக தெரிந்து கொண்டு நம்முடைய கடமைகளை செய்ய வேண்டும். வருங்கால சமுதாயம் மனித சமுதாயம் முழுக்க ஒன்று என்று நினைக்கின்ற காலம் வந்து கொண்டிருக்கிறது. இயற்கை அன்னை தண்டனை எடுத்துக் கொண்டிருக்கிறாள், மறந்து விடாதீர்கள். ஒரு பக்கம் உலகத் தலைவர்கள், ஒரு பக்கம் தேசத்தில் இருக்கிற தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயற்கை அன்னை எச்சரித்துக் கொண்டிருக்கிறாள். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. அதை மறந்து ஏதோ காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இராணுவ பலத்தை பெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இராணுவ பலத்தை பெருக்கிக் கொண்டிருப்பது தேசத்துக்கு உலகத்துக்கு ஆபத்து. பெருக்கிக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த நூல்கள் வெளியிருக்கிறது. உங்களை போன்ற அறிஞர்கள், தமிழ் அன்பர்கள் இந்த இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும். இன்றைக்கு இருக்கின்ற இளைஞர்களுக்கு, இன்றைய இளம் ஆண் பெண்களுக்கு சொல்ல வேண்டும். சாதி, காதல், காடு, ஒருவன் ஒருத்தி என்ற பண்பாடு எல்லாம் எங்கே போயிற்று? எங்கே தமிழர்களுக்கு போயிற்று? வெட்கம் தலைகுனிய வேண்டும் இன்றைக்கு இருக்கின்ற தமிழர்கள். தமிழ் தமிழ் என்று பேசுகின்றீர்கள். ஒருவன் ஒருத்தி எங்கே போயிற்று? அந்த கொள்கையெல்லாம் எல்லாம் போய்விட்டது. தமிழன் என்று சொல்வதற்கே தகுதி இல்லை இன்றைக்கு. ஆனால் தமிழ் தமிழ் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம், ஏமாற்றுகின்றோம். நாம் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ் பண்பாடு இல்லாமல் தமிழை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. என்ன இது? இதை படியுங்கள். தமிழ் பண்பாடு எத்தகைய பண்பாடு, உலகத்திற்கே வழிகாட்டியது தமிழ் பண்பாடு என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் பண்பாடு இன்றைக்கு நாம் ஓருவாக காந்தியடிகள் மிக தெளிவாக சொன்னார்கள். காந்தியடிகளையும் குறிப்பிடுகின்றார் குழந்தைசாமி கடைசியில் ஒரு இடத்துல. அதாவது காந்தியடிகள் மிக தெளிவாக சொன்னார்கள். என்ன சொன்னார் என்றால், இந்த உலக கூட்டமைப்பு இருக்கிறதே, கிராமங்களை கொண்ட இந்த உலக கூட்டமைப்பு, இது சமுத்திர வட்டம் போன்றது. ஏதோ ஒன்றுக்கு மேல் ஒன்று இருக்கிற கோபுரம் மாதிரி அடுக்கி பிரமிடு அல்ல, சமுத்திர மையம். அதனுடைய மையப்புள்ளி தனி மனிதன். அந்த தனி மனிதன் கிராமத்திற்காக உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்க வேண்டும். அந்த கிராமம் மற்ற கிராமங்களின் நலனுக்காக தன்னை அழித்துக் கொள்ள தயாராக இருக்க வேண்டும். அந்த கிராமங்களின் கூட்டமைப்பு உலக நாடுகளுக்காக, அந்த உலக நாடுகள் ஒன்றையொன்று ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் உதவி வாழ வேண்டும் என்று சொன்னார்கள். ரொம்ப அழகானது.
In this structure composed of innumerable villages, there will be ever widening circles, never ascending circles. Life will not be a pyramid with the apex sustained by the bottom, but it will be an oceanic circle whose center will be the individual, always ready to perish for the village, the latter ready to perish for the circle of villages, till at last the whole become one individual, never aggressive in their arrogance, but ever humble, sharing the majesty of the oceanic circle. இந்த கற்பனை, இது காந்தியடிகள் கண்ட கற்பனை. இதைத்தான் இன்று நாம் தவறவிட்டுக் கொண்டிருக்கிறோம். காந்தியடிகளுடைய 11 விரதங்கள் இருக்கிறதே, தமிழ் சமுதாயம் மேற்கொண்ட இதுதான். சத்தியம், அகிம்சை, திருடாமை, நாவடக்கம், சமய சமரசம், நித்தியம் உடல் உழைப்பு, அஞ்சாமை, நிலையா பொருள் சேமியாமை, எக்காலம் கீழ்மேல் எண்ணாமை, புலனடக்கம், சுதேசி உள்ளூர் பொருட்களை ஆதரித்தல், சுதேசி என்னும் பத்தினோடு சீலம் ஒன்றாம், திரிகரணம் பற்றி வாழ்வோம் என்று நாளும் சொல்லுகின்றார்கள். நானும் அதை சொல்லுகின்றேன், முயற்சி செய்கின்றேன், அவ்வளவுதான். ஆகவேதான் உங்களிடத்தில் இன்றைக்கு வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் கடைசியாக குழந்தைசாமி அவர்களுக்கு பாடல் ரொம்ப நன்றாக பிடிக்கும். நானும் பெரியநாயக்கம்பாளையத்தில் பெரியசாமி தூரனுடைய மாணவன். அதனால் எனக்கு கொஞ்சம் அவர் கொஞ்சம் இசை படிக்க வைத்தார். நீ காலையில் எழுந்து பாகவதர் ரூமுக்கு போய் கொஞ்சம் சங்கீதம் படிச்சுக்கலாம் என்று சொன்னார் தூரன். அதனால் கொஞ்சம் படித்தேன். அதனால் சில பல ஆண்டுகளுக்கு முன்னால், ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் இடைநிலை செகண்டரி கிரேட் டீச்சர் ட்ரைனிங் அந்த இதில் நான் ஆசிரியராக இருக்கிறேன். அவர்களை அழைத்து கொண்டு தஞ்சாவூர் போய் கொண்டிருந்தேன். போகும்பொழுது ஓட்டுநர் சொன்னார், சார் 5 மணிக்கெல்லாம் ரங்கநாதரை போய் தரிசிச்சிருவேன் சார் என்று சொன்னார். ரங்கநாதரிடத்தில் என்ன வரம் கேட்பது? பாரதியினுடைய தாக்கம் எனக்கு இருந்ததுனால நான் நினைத்து கொண்டே போனேன். நான் கொஞ்சம் இசை பாடுவேன் அல்லவா, அந்த பாட்டை பாடி முடிச்சிடுறேன். இது நான் விளக்க வேண்டியதில்லை, உங்களுக்கே புரியும். இதுதான் லட்சியம், இன்றைக்கும் எனக்கு இதுதான் லட்சியம். ஆண்டவரே எமை ஆள்பவரே, வேண்டிடும் வரங்களை தந்தருள் என்றெமக்கு ஆண்டவரே.
மாண்புறும் மனையறம் காத்திட வேண்டும். மாசில்லா செல்வம் அதை சேர்த்திட வேண்டும் ஆண்டவரே. சுற்றம் தனை தழுவி வாழ்ந்திட வேண்டும். சுற்றியுள்ளோர் துயர் தீர்த்திட வேண்டும். ஊருக்கு நல்லதை செய்திட வேண்டும். உயிர்களிடத்தில் அன்பை பெய்திட வேண்டும் ஆண்டவரே. காந்தி மாநிலம் பயனுற வாழ்ந்திட வேண்டும். நன்றாக கவனிக்கிற, மாநிலம் பயனுற வாழ்ந்திட வேண்டும். மக்களை பிரித்திடும் சூதொழித்திடல் வேண்டும். மதியினை மயக்கிடும் பேச்சினை வெல்ல வேண்டும். மயக்கிடும் கூட்டத்தில் சேராதிருத்தல் வேண்டும் ஆண்டவரே. காந்தியடிகள் வழி போற்றிட வேண்டும். காமக்ரோத மதை மாய்த்திட வேண்டும். சத்திய நெறிதனில் நின்றிட வேண்டும். சாந்தி நிலை பெற வாழ்ந்திட வேண்டும் ஆண்டவரே.